அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு மிக குறைவான பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து கிழக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. தார் ரோடு பேஸு உங்களுக்கு ஒரு நூற்றி எழுபது டு நூற்றி எண்பது அடி வருங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு தோப்பு பண்ணுறக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கோ மிக அருமையான பூமிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தோப்புங்க. பாருங்கள், வீடியோலேயும் உங்களுக்கு தெரியுது பாருங்க, சுற்றியுமே தோப்புங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க. அருமையான பூமிங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க இந்த பூமிக்கு. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக டோட்டலாக ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க காட்டுக்காரங்க. இந்த பட்ஜெட்டில் பூமி சேலுக்கு வர்றது ரொம்ப ரேருங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா கால் பண்ணிவிடுவாங்க. பூமியை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா காட்டுக்காரர்கிட்ட நேரில் உட்காந்து பேசலாமுங்க. நான் அவங்க சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டாக ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டு சேர்த்தி ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பூமி பிடிச்சதுன்னா கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.